ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ரீசன்ட் அப்டேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறை அஹ், சார்ந்த ஒரு விஷயம். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட உடற்கல்வி, தையல் மற்றும் இசை ஆசிரியருக்கான மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பணி நியமன ஆணை வந்து வழங்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆஹ், தேர்வு செய்யப்பட்ட நாற்பத்தஞ்சு நபர்களுக்கு முப்பத்தி மூணு பிடி மாஸ்டருக்கும், ஆஹ், பத்து வந்து பார்த்தீங்கன்னா தையல் ஆசிரியருக்கும், இரண்டு இசை ஆசிரியர்கள். அது இல்லை மட்டும் இல்லாமல் டைப்பிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மூலம் ஆஹ், தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து பணி நியமன ஆணையம் வந்து கொடுத்துருக்காங்க. அஹ் இது வந்து எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னா கலைஞர் நூற்றாண்டு நூலக க கூட்ட அரங்கில் வந்து பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பாக பள்ளிக்கல்வி இயக்குனர் மூலம் வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு தகவல், ஆசிரியர் தேர்வாரியத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட உடற்கல்வி ஆசிரியர்களுக்கான ஒரு ஒரு இன்டிமேஷன் பணி நியமன ஆணையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரீசன்ட் அப்டேட்டாக வந்து அஹ், நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த தகவல் உங்களோட ஷேர் பண்ணோம் அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for watching.